இன்னைக்கு இந்த பாப்பாவெல்லாம் வந்து அபிராமி ஜெர்மனில இருந்து இன்னைக்கு கட்டளை பண்றாங்க. இந்த பூசை அலங்காரம், இந்த அன்னதானம் எல்லாமே ஜெர்மன்ல இருந்து அபிராமி அப்படிங்கிற ஒரு பொண்ணு செய்யறாங்க. அவங்க எல்லாம் இன்னும் கோயிலுக்கு வந்ததும் கிடையாது. இது மாதிரி யூடியூப்பை பார்த்துட்டு அதுக்கு எல்லாரும் ஆசீர்வாதம் பண்ணுங்க, நல்லபடியா காரியங்கள்லாம் நடக்கும்னு சொல்லி. ஐயா, இந்த எல்லையில கெடுதலுக்கு வேலை இல்லைடா. அடுத்து கெடுக்கிறதுக்கும் அடுத்தவியில கெடுக்கிறதுக்கும் இந்த எல்லையில வேலை இல்லை. அவங்க எவியில பொழப்பு தேடி எல்லை நாடி வந்துட்டா பேர் புகழும் வாங்கி தருவனாயா. அதே மாதிரி என்னை நம்பி வரை மழை போல் நம்பி வரணும். மழை போல் நம்பி வந்தா பனி போல் நீக்கி தருவேன். கடு கிளம்பு குறைச்சி மதிப்பிட்டா 100 தடவை வந்தாலும் எடுத்த ஏடு பழிக்காதப்பா. அடியா தாயே, திருநாளை கொண்டாடணும், நல்லபடியா அப்பனுக்கு நடத்தணும் அப்படின்னு கொண்டு வந்து என் பட்டியல செலுத்தியா தாயி. இந்தா சந்தோஷமா எடுத்துக்கிட்டுனாயா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த கனி எப்படி மலர்ந்து நிக்குதோ, பூ மலர்ந்து நிக்குது பாத்தியா, அதே மாதிரி நானுமே சந்தோஷ புரியுமா நிக்கிறனாயா. இப்படி ஆளுக்கு ஆளு தோல் கொடுத்து வந்துட்டா இந்த பாதுகாப்புடைய சாமியாட்டம் கொட்டு முளம் பெருசா இருக்குமாய்யா, ஒண்ணும் பயப்பட வேண்டாம். இந்த கருப்பு நான் இருக்கிறேன், அன்னதானத்துக்கு உன்னுடைய செலவு போடுறேன்னாயா, போதுமா? அதே மாதிரி அத்தனை மக்களும் பசியாரி போற போது உன்ற பட்டி தலையுது, பால் பொங்குது. அடுத்தாண்டி இன்னும் காலத்துக்குள்ளார ஒட்டி மகளை கோடியை கொண்டாடி பேர் வாங்கி கொடுத்துருந்தாயா. தொழில் போக்குவரத்துக்களை வச்சுக்க. அப்படி இப்ப கொடுத்ததுக்கு திருநாளுக்குள்ளார 3 பங்கு ஆதாயம் உனக்கு காமிக்கிறனாயா. இது சத்திய வாக்கு. போ வரப்போ சந்தோஷமா எடுத்துக்கிட்டேன். புளியம்பட்டி அடியா
கொடுங்க.
வியாபாரம் முடிஞ்சது. இந்த வியாபாரத்துக்கு முதல்ல பிள்ளையார் சொல்லி அப்பனை கொண்டு போய் செலுத்துவோம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து திருநாளுக்கு மனசார செஞ்சிருக்கிற, ஏத்துக்கிறனாயா, ஒன்னும் பயப்பட வேண்டாம். இதே மாதிரி என் பட்டிக்கு வந்ததுக்கு அப்புறம் நீ எப்படி வச்சுக்கிற, இன்னும் அள்ளிப்படியை வந்து உனக்கு அம்பாரம் போட்டு தங்க வளர்த்து வந்தாருனாயா. இப்போ ஒரு குறி பொண்ணு மனசுல நினைச்சிட்டு கேட்டுட்டு இருக்கிற என்ன, இன்னொருத்தர் கூட்டு தொழிலுக்கு வர்றாங்க, அந்த தொழிலை அவங்களோட சேர்ந்து செய்யலாமா வேண்டாமா அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கொஞ்சம் அவசரப்படாதீங்கப்பா, புரிஞ்சுதா? இல்ல அப்படின்னா நீ போனேட்டிலேயே நீ 2 தடவை வந்து வந்து என்னை மறிச்சு மறிச்சு நின்ன, நான் சொல்லியிருக்க மாட்டேனா? அதனால அவன் பகச்சுக்கும் வேண்டாம், கூட போய் இப்போதைக்கு இருக்கிற தொழிலை செய்யி என்ன, ஆனா கூட்டு வேண்டாம், இப்போதைக்கு வேண்டாமாயா. நான் நாளைக்கு ஒரு வியாபாரம் முடிகிற போது சங்கடம் வந்துடும், புரிஞ்சுதா? கூட நின்று ஒத்துழை, இப்போதைக்கு கூட்டு வேண்டாம், போதுமா? நீ இதை போக்குவரத்துல வச்சுக்கோ. இதை பண்ண ஏதோ 4 வியாபாரம் பண்ணுவோம், அப்படி இதுல 4 காசு பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லி நீ மனசுல நினைச்சிட்டு அப்பங்கிட்ட எப்படியும் இந்த வரத்தை வாங்கிடலாம்னு வந்து கேட்கறியா? சங்கட்டங்கள் வந்து புரியுதா?
சரி, வேண்டாம் சார். வேண்டாம்னா வேண்டாம்.
அது இந்த பட்டியல உடைக்க முடியாது, ஏமாந்த போல பொழைச்சிடாத.
சரி.
அடியா என்னென்னமோ நினைச்சிட்டு நிக்கிறிய, நீ நினைச்சதெல்லாம் நடத்தி கொடுத்துடலாமாயா?
சரிங்கப்பா, சரிங்க, சரி,
நல்ல காரியத்துக்கு கூடிய சீக்கிரம் உத்தரவு போட்டலாம்.
சரிங்கப்பா.
அது போக சில குழப்பமா நிக்கிற, அந்த குழப்பத்துக்கு அத்தனைக்குமே என் திருநாளுக்குள்ள விட கொடுத்துருந்தாயா.
அது ரொம்ப குழப்பமா இருக்கு. சரிங்க, சரிங்கப்பா, சரி,
இதே மாதிரி 1க்கு 9 அள்ளிப்படி அளப்ப பயன்படுத்திக்க, போதுமா?
சரிங்கப்பா, சரிங்கப்பா.
இந்தா தாய் வச்சுக்கோ, போ வரம்போ போதாய் வர.
அடியா கருப்பன் கோவப்பட்டாதான் வந்து செய்யற இல்லையா? காரியம் நடத்திட்டா அந்த ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு கும்பிடுறேன்னு சொன்னாலும் அந்த எலுமிச்சம்பழத்தை வாங்காம பண்ண மாட்டேனாயா? புரிஞ்சுதா? இன்னைக்கு உன்ற குடும்பத்துக்கு கல்யாண காரியத்துக்கு வந்து கேட்டேன், எல்லாமே நடத்தி கொடுத்தேன், எல்லாம் பண்ணினேன். என்னை மறந்து நின்னங்காட்டி இன்னைக்கு எல்லாம் விட்டு போட்டு வந்து நிக்கிறிய. உனக்கும் அப்படித்தான் உண்டா இல்லையா தாய்? கைகாலு ஆக்ரோஷக்காரனாயா இந்த பாலத்து கருப்ப, புரிஞ்சுதா? சந்தோஷம் அப்பா, ஏத்துக்கிட்டுனாயா? அதே மாதிரி கொஞ்சம் கால் கையெல்லாம் கொஞ்சம் உனக்கு சங்கடத்துல நிக்குது. 13 நாள்ல தங்க நாள் போட்டு காமிக்கிறப்போ ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா. உங்க எந்த விதத்திலையும் குறையில்லை, சந்தோஷமா ஏத்துக்கிட்டேன். அதே மாதிரி இப்போ குடும்ப சூழ்நிலை இன்னைக்கு சேதாரமாகி நிக்குது. இதுக்கு நல்ல தீர்ப்பு கொடுத்து நான் நல்லா ஒண்ணு சேர்ந்து பொழைக்கணும் அப்படின்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? போ, 13 நாள் கெடு. 13 நாளுக்குள்ள பட்டி பால் போல பெருக்கி பாலான் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்தில் முகப்பத்தில வைக்கிறனாயா. போ, கருப்பணி சந்தோஷத்தை காமிக்கிறபடி போக்கத்துல வச்சுக்கா. வா தாயி. தாயி ஒன்னும் பாரம் சுமக்க முடியலையா?
ஆமாங்கப்பா.
தாயி நான் வழி காமிச்சேனா காமிக்கலையா?
காட்டிங்க.
உயிரை காப்பாத்தினேன், வழியை காப்பாத்தினேன், எல்லாமே செஞ்சேன்.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
ஆனா அவன் பயன்படுத்திக்கலையா? நான் என்ன பண்ணிட்டு இல்லையா?
ஆமாங்கப்பா.
இப்போ கடக்கூர்ல வந்து தலை தப்புமா தப்பாதான் வந்து கேட்டுட்டு நிக்கிறியா ஐயா?
அப்பா. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
இருக்கிறதையும் விட்டு போட்டு என்ன பண்ணலாம்னு நினைக்கிற?
ஆமாங்கப்பா.
திக்கத்து போயிருமாயா? புரிஞ்சுதா?
சரி.
அதனால விண்ணப்படுத்தலாம் பூமிய கட்டடத்தை, அதெல்லாம் ஆகாதாயா?
ஆமாங்க. சரிங்க.
இல்ல அப்படின்னா அனாதே நின்று போயிருவேன்.
சரிங்கப்பா.
புரிஞ்சுட்டா?
சரிங்க.
அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமாயா. அதுக்கு என்ன பண்ணணும் ஏது பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். புரிஞ்சுதா? தடம் காமிக்கிறோம்டா, தடம் காமிச்சு அதுக்கு உண்டான ஆதாயத்தை வாங்கி கொஞ்சம் கண்ணு கருத்துமா தொழில நிக்கணுமாயா?
சரிங்க. சரிங்கப்பா. சரிங்கப்பா.
இல்ல அப்படின்னா ஏனாதானான்னு போயிடு.
சரிங்க.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
அவன் போற போக்கு சரியில்லையப்பா.
சரிங்கப்பா.
புரிஞ்சுதா?
சரிங்கப்பா.
என்ன தொழில கண்ணும் கருத்தும் அவன் இருக்கிறது இல்ல.
சரிங்க.
புரியுதா? அவனா ஒண்ணு கற்பனை பண்ணிட்டு அவனா செஞ்சுக்கிட்டு அவனா தப்பு பண்ணிட்டு அதை இதையும் சொல்லிட்டு உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறான். புரிஞ்சுதா? சரியா நின்று தொழிலுக்கு நின்னுட்டா அது 50 கோடியா இருந்தாலும் சரி இந்த கருப்பும் பொறுப்பு தீர்த்து கொடுத்துருவேன். ஏன்னா தானே அதுக்கு நான் என்ன பண்ண முடியும் சொல்லு சொல்றா. அடியா இப்ப என்னை நம்பி ஆரம்பிச்சா இன்னைக்கு ஒரு தரத்துக்கு 9 தரம் காமிச்சிருக்கிறேன், கண்ணு கருத்துமா செய்யறேன், இன்னும் அள்ளிப்படியா வந்துருவனாயா, புரிஞ்சுதா? அதனால அவனுடைய ஏடு என்னை இன்னும் வந்து என்னை கையேந்திட்டு இருந்தா நடத்திடுவனா. கண்ணு கருத்துமா தொழில் இருக்கணுமா இல்லையா? இருந்து நடத்த சொல்லு. அத்தனை கடனை நான் தீர்த்து தரனாயா, புது தடம் போட்டு பேர் வாங்கி தந்துடுறேன். இல்ல அப்படின்னா ஒண்ணுமே இல்லாத போயிரு, ஆடு இருக்கிற பக்கம் புழக்கம் இல்லாத போயிரும்டா. புரிஞ்சுதா தாயி? அதனால அவனை நம்பி அந்த பூமியை வேற விற்பனை பண்ணி போடலாம்னு நினைக்காத, சேதாரமாயிடுச்சு. போதுமா? இந்தா வச்சுக்கோ. ஊற போன கண்ணு என்ன பண்றதுன்னு சொல்லி அங்கெல்லாம் போட்டுட்டு கிடக்காத, புரிஞ்சுதா தாயி? முன்னுக்கு கொண்டு வரப்போ போ, பாத்துக்கிறப்போ. அடியா தாயி, அங்க கருப்பு கொட்டில காரியம் நடக்க மாட்டேங்குது வந்து கேட்டுட்டு நிக்கிறியா? இல்லையா? நல்ல காரியம் தவுத்துக்கிட்டே போகுது, இதுக்கு நல்ல தரம் போட்டு எனக்கு நல்லபடியா அமைச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது ஒண்ணு. ரெண்டாவது, இன்னைக்கு தொழில் ரீதியா நாலாவது இன்னைக்கு சின்ன பின்னப்பட்டு வந்து நிக்குதாயா. தொட்டதெல்லாம் நட்டா, எந்த பக்கம் போனாலும் காரியம் சாதிக்க முடியல, தலைக்கு மேல சும சேர்ந்து சுமையும் இருக்கிறதுக்கு வழி தெரியாம இன்னைக்கு பாட்டிக்குள்ளார உள்ள அழுது வெளியே சிரிச்சு நிக்கிறியாயா. இதுக்கு நல்ல தரம் போட்டு அடியானுக்கும் வாழ வச்சு பட்டி பெரிய கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். இல்லையா? வருமானத்தை காமிச்சிடலாமாயா? ஒண்ணுக்கு ஒரு காலத்துக்கு பல காலத்துக்கு காமிக்கிற தகுதிமான இல்லை. இது எப்படி தீக்கணும் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு தெரியும். நாங்க இருக்கிறப்ப 3 தடவை போடுறேன்னாயா, 3 தடவை முத்தா முடிச்சு தந்துறேன். நீ இதை போக்குவரத்துல வச்சுக்கோ. தாயி, என்னை நம்பி வந்து இன்னைக்கு காரியத்துக்கு உத்தரவு கேட்டு வந்து நல்ல தரம் போட்டு கொடுக்கணும்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியாயா? மழை போல நம்பி நில்லு, படி போல நீக்கி தரனாயா. இன்னையிலிருந்து போன இருந்து உன் கூட வந்தாச்சு. நான் சொன்ன கடுவுக்குள்ள உத்தரவு போட்டு கொடுத்தார். போதுமா? அடியா தாயி, நான் எப்படி இந்த கத்தி முனை மேல நிக்கணும் அதே மாதிரி உன்ற வட்டி அத்தனை இன்னைக்கு ஊசி முனை மேல நிக்குதாயா. நாலா பக்கம் அக்கினி கட்டு போட்டு இன்னைக்கு நடுவால் தெரிச்சு இன்னைக்கு நோவு நொடி ஒரு பக்கம், இல்லத்துல இன்னைக்கு சேதாரம் ஒரு பக்கம், வருமான ரீதியா மொத்தத்துல இன்னைக்கு பட்டி முடக்கி போட்டாங்க ஐயா. ஆனா மரமாட்ட தலைஞ்சிருந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போய் 2 ஆண்டு காலம் ஆகுதாயா. இந்த 6 மாச காலத்துக்குள்ள வாழ்வா சாவான்னு வந்து நிக்குது. இதுக்கு நல்ல விட கொடுத்து நடையோட்டி பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது. இல்லையா தாயி? நீயும் 1000 பக்கம் போய் கையேந்தி பாட்ட ஒரு பக்கம் கை கொடுக்கல. கடக்குள்ள நீ நம்பி வந்து நிக்கிறியாயா? தாய் கட்டை உடைச்சு போடலாம், வட்டி பெருக்கி தரனாயா, மீட்டு தந்துடுறேன்னு சொல்லிட்டேன். புரிஞ்சுதா? ஒண்ணும் பயப்பட வேண்டாமாயா, சேதாரம் இல்லாம மீட்டு தந்தார். போ.
பெரிய மலையை வாங்கிட்டு
அடியா தாயி, தொட்டதெல்லாம் நட்டமாய் வந்து நிக்கிறிய, இல்ல மத்தனையும் சேதாரமாய் போச்சப்பா, விண்ணப்பட்டு நிக்குது இல்லையா? இன்னைக்கு பட்டி அத்தனை இன்னைக்கு வெளியே சொல்ல முடியாம இன்னைக்கு சவால் போட்டுட்டு நிக்குது. இதுக்கு விடை கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற. கடன் சுமையும் தலைக்கு மேலே ஏறி போச்சு, இல்லத்துக்குள்ளாரையும் விண்ணப்பட்டு போச்சு, இன்னைக்கு சேதாரம் ஆகி போச்சு. மொத்தத்துல இன்னைக்கு வெள்ளாம பட்டி வெறும் பட்டியா நிக்குது. உண்டா இல்லையா? உடச்சு பேசிடுவேன் தெரியுதா? தலைகுனிய வேண்டியது வந்துரு, புரிஞ்சுக்கோ. தாயி கவலைப்பட வேண்டாம், இந்த ஆங்கார கருப்ப நான் இருக்கிறேன், மீட்டு தந்துடுறாயா போதுமா? அது போக 2 தரம் காமிக்கிறனாயா, அந்த தரத்துல போ வருமானத்துக்கு உத்தரவு கொடுத்தாரு போதுமா? தாயி கருப்பங்கோட்டையில மலையாட்ட நம்பி வந்து கையேந்தி நிக்கிறியாயா? நான் இருக்கிற நீ ஏன் கவலைப்பட்டு நிக்கிற? புரிஞ்சுதா தாயி? திருநாளுக்குள்ளார உன்ற பட்டிக்குள்ள திருவிழா கோலத்தை காமிக்கிறது இது சத்தியவாக்கு போதுமா? அது போக சில முறை போட்டுட்டு நிக்கிறியாயா, 13 நாளுக்குள்ள மீட்டு கொடுத்தாரு போதுமா? அடியா ஒட்டி மகனா உள்ள ஆடுது வெளியே சிரிச்சு நிக்கிறியே இல்லையா? இன்னைக்கு சிக்குவார்ல சிக்கி நிக்குது, மறுபொருளா பேசுற. இன்னைக்கு அந்த சிக்கல்ல இருந்து மீட்டு என்னை காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறியா உண்டா இல்லையா? அது போக சில குழப்பத்தை போட்டுட்டு நிக்குதாயா, உன்னை நிம்மதியா நிக்கிறதுக்கு விட மாட்டேங்கிறாங்களா உண்டா இல்லையா? அது போக பத்திரத்துல இருந்து மத்ததுல இருந்து சிக்குவார்ல சிக்கி நிக்குது, இதுக்கு நல்ல விட கொடுத்து பேர் வாங்கி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். மொத்தத்துல இன்னைக்கு என் கோவர கலசம் என்ற மாதிரி உன்னை முன்ன வச்சு தர வேண்டியது எம்பொறுப்பு. என்னை நம்பி வந்து நில்லு. ஆங்கார கருப்ப இதை எப்படி கழிக்கணும் எப்படி சேர்த்தோணுங்கிறது எனக்கு தெரியும். இந்த காரியத்தை சாதிச்சு உன் பட்டி பால் போல பெருக்கி பாலால் செல்வத்தை கொடுத்து கட்டுவத்துல முகவத்துல வைக்கிறனாயா, அது பயந்து கிடக்காத கருப்பை கூட வந்து நின்று மீட்டு தந்தார் போதுமா? இது போக்குவரத்துல வச்சுக்க வா, நான் இருக்கிறேன். தாயும் தகப்பனுமா எந்த விதத்திலும் பயப்படாத, மீட்டு தந்திருப்போம்.
அப்படியே நின்னுதாங்க, தள்ளி நின்று பேசுங்க.
தாயே காரியம் கை கூடாத வந்து நிக்கிறிய, இன்னைக்கு இல்ல மத்தனையும் இன்னைக்கு தத்தளிச்சுட்டு நிக்கிறாயா.
ஆமாங்க சாமி.
பட்டி ஒரு மணம் வந்தா 9 மணம் தெண்டமாகி இல்ல மத்தனை சேதாரமாகி இன்னைக்கு ஒண்ணு கை கடங்காத போய்கிட்டு இருக்குதாயா.
ஆமாங்க சாமி. ஆமாங்கப்பா. ஆமாங்க.
கையுட்டும் போயிடுது. இதை மீட்டு கொடுத்து என் பட்டியை வாழ வச்சு கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்குது.
ஆமாங்கப்பா.
மொத்தத்தில் இன்னைக்கு அலங்காரமா அந்த பட்டி இன்னைக்கு அலங்கோலமா போச்சாயா. 3 ஆண்டு காலமா படாத பாடு பட்டு வந்துட்டு இருக்கிற இந்த ஒரு வருஷ காலத்துல நீயும் வாழ்வா சாவான்னு முயற்சி பண்ற.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
1000 தேவாதையும் கையேந்தியாச்சு, 1000 பக்கமும் போயாச்சு, ஒண்ணும் நடத்த முடியல.
ஆமாங்கப்பா. ஆமாங்கப்பா.
இதுல இருந்து என்னை காப்பாத்தி கொடுப்பான்னு வந்து கேட்டுட்டு நிக்கிற.
ஆமாங்கப்பா. அதேதான்.
இந்த பாலத்து கருப்பன் கோட்டையில நாய தராசு சரியா நிக்குமாயா?
என் பசங்களுக்கு.
பயப்படாத. இந்த கருப்பை கூட வந்து நிக்கிற நாயா நடைக்கு நட படிக்கு படி ஒண்ணு மாத்தி ஒண்ணு காரியங்களை சாதிச்சு பெத்த கண்ணுகளுக்கும் சரி உன்ற வட்டிக்கும் சரி மீட்டு கொடுத்துறேன் நாயா.
சரிங்க. சரிங்க. சரிங்க.
பத்திரமா வச்சுக்கோ. ஒண்ணு சமாளிக்க முடியலையா?
பேசுங்க.
சமாளிக்க முடியல, இல்லத்துக்குள்ள நிம்மதி இல்லை, கருக்கு விருக்குன்னு பயம், பர்டிகுலர் ஒண்ணு கொண்டு ஈட்டி பாய்தாயா, இங்க ஒன்று சொன்னா அங்க ஒன்பது நடக்குது, அங்க ஒன்று சொன்னா இங்க ஒன்பது நடக்குது, வாழ்றதா இல்ல சாவறதா அப்படின்னு குழப்பத்தோட இது நீயும் எத்தனையோ பக்கம் போய் கையேந்தி மரப்பொருளா பேசிட்டு வர இல்லைன்னா உடைச்சிடுவேன். புரியுதா? இதுல அடக்கி என் பட்டியை வாழ வச்சு காப்பாத்தி கொடுன்னு வந்து கேட்டுட்டு நிக்கிறேன். உண்டா இல்லையா? தாயி அலங்கோலமா போய் நிக்கிற பட்டி அலங்காரம் பண்ணி போடலாம், கம்முனு. புரியுதா? கூடா நட்பு கேடா முடியுதாயா? இந்த அங்கார கருப்பு கோட்டையில் வந்து மணி ஏந்திட்டீங்களா தாயி, உன்ற மடியில கொண்டு போடுற தகுதி மணி போதுமா? அது போக வருமான ரீதியாகவும் இன்னைக்கு சிக்கல்ல சிக்கி நிக்கிறியாயா. இன்னைக்கு தலைக்கு மேல சும சேர்ந்து இன்னைக்கு நம்பி ஏமாந்து இன்னைக்கு உள்ள ஆளுது வெளியே சிரிச்சு நிக்கிறேன். உண்டா இல்லையா தாயி? மீட்டு போடலாம், காப்பாத்தி தந்திரநாயா கூடவே வர ஒன்ற இல்லத்துல வந்து விளையாண்டு அத்தனையும் மீட்டு காரியம் ஜாஸ்தி கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. முயற்சி உன்றது முடிவு வென்றது. மரபல புரிஞ்சுதா? போ வரம்போ.
நீங்க போங்க.